அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் ஊராட்சி உக்கரம் கிராமம். இது உக்கரம் காவிலிபாளையம் குளம். இது பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த பெரிய பெருமழையில் வந்து இந்த ஏரி பாருங்கள், இந்த ஏரி உடஞ்சி இது தண்ணி போச்சு. எல்லாம் ஊரெல்லாம் பூந்து அடிச்சிட்டு போச்சு. நிறையா மக்கள் சேதம், பொருளாதார சேதமெல்லாம் ஆச்சு. இப்போ அதே மாதிரி உடையறக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து பார்க்குறோம். இன்னும் தண்ணி நிறையா வர பிடிக்கிற அளவுக்கு கொள்ளளவு நிரம்புற அளவுக்கு இருக்குது. பாருங்கள் பாருங்கள், இதெல்லாம் த ஆயிரம் ஏக்கரா தண்ணி கடல் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இடம் தான் வந்து விரிசல் விட்ருக்குன்னு சொன்னாங்க. இது இங்கே வர மண் போட்டிருக்காங்க. இப்போ மண் போட்டு வச்சுருக்காங்க. முறியறக்கான வாய்ப்பு குறைவு தான். அது பெரும் மழை வந்தால் சொல்கிறக்கில்ல, அது மாதிரியான சூழ்நிலை இருக்குது. பாருங்கள், இது ஆயிரம் ஏக்கரை குளம். நன்றி, வணக்கம்.